நண்பர்கள், அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. 2025 புத்தாண்டு பலன்கள் துலா ராசிங்க. துலா ராசி நேயர்களே, 2025 புத்தாண்டு குரு சனி ராகு பயிற்சி 3 பயிற்சியால் வந்து உங்களுக்கு என்ன பலன் நடக்க போகுதுன்னா யோக பலன்கள் தான் நடக்க போகிறது. ஏப்ரல் வரை மிகப்பெரிய ஒரு சாதகமான ஒரு பலன் இல்லை, அதுவும் வந்து மோசமான பலனும் இல்லைன்னு சொல்லலாம். 8ஆம் இடத்தில் இருந்த குரு 12 2 4ஆம் இடத்தை வந்து பார்த்தால் வெளியூர் வெளிநாடு என போக வைத்து அதன் மூலம் வந்து வருமானத்தை வந்து கொடுத்திருப்பார். 4ஆம் இடம் வீடு, நிலம், வண்டி, வாகனம் இதெல்லாம் வந்து கடன் வாங்கி வீடு வாங்கியிருப்பீங்க, கடன் வாங்கி நிலம் வாங்கியிருப்பீங்க, கடன் வாங்கி தொழில் இதெல்லாம் நிறுவியிருப்பீங்க. குரு பகவான் ஏப்ரலுக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்ப்பார். நீங்களே உடல், மனம், புத்தி, சிந்தனை, செயல்பாடு அனைத்திலும் ஒரு எந்த முடிவு எடுத்தாலும் தெரியும். உடல், மனம், புத்தி அனைத்தும் சிறப்பாக இருக்கும். அதன் மூலம் கௌரவம், மதிப்பு, செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் கூடிக்கொண்டே போகும் ஏப்ரலுக்கு பிறகு. அதுவரை ஒரு மீடியமான ஒரு முன்னேற்றம், புகழ், வெற்றி, கீர்த்தி, தைரியம், வீரியம், எந்த முடிவு எடுப்பாலும் தகவல் தொடர்பு, அஞ்சல், தந்தி, தொழிற்சி இது மாதிரியான துறையில் வேலை பார்ப்பவர்களுக்கு அதிலும் வந்து முன்னேற்றத்தை வந்து கொடுக்கும். இளைய சகோதரர்களால் உதவி வந்து கிடைக்கும். அண்டை மாநிலத்தில் வேலை தேடுபவர்களுக்கு கண்டிப்பாக வேலை வந்து கிடைக்கும். நல்ல ஒரு அமைப்பு. அதே மாதிரி வந்து சனி பகவானே வந்து ஏப்ரலுக்கு பிறகு வந்து உங்கள் ராசிக்கு 5இல் இருந்து ஒரு 6ஆம் இடத்துக்கு செல்வது மிகச் சிறப்பு. நோய் நொடி, கடன், எதிரி, வம்பு, வழக்கு அதிலிருந்து விடுதலை. எவ்வளவு கடன் இருந்தாலும் அந்த கடன் வந்து அனைத்தும் வந்து உங்களுக்கு வந்து விடுந்து வரும். கோர்ட்டு கேஸு இதெல்லாம் வந்து கண்டிப்பா வந்து உங்களுக்கு சால்வ் ஆக முடியும் உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து. நான் பிறந்த விதிங்கிறது ராசி, மதிய தசாப்தி ரெண்டும் ஒத்துழைத்து இந்த கதிங்கிற கோல்சாரத்தோட ஒத்துழைக்கும் பொழுது கண்டிப்பா அந்த பலன் நடக்கும். எல்லா பேத்துக்கும் வந்து நடக்கிறதுன்னு வந்து சொல்ல முடியும். ஏன்னா கதிங்கிற கோல்சாரத்தோட ஒத்துழைக்காமல் ஒருவருக்கு மிகப்பெரிய உயர் பதவி கிடைக்காது. அதே மாதிரி வந்து ராகுகேது பயிற்சி வந்து நடக்கிறது. அந்த ராகுகேது பயிற்சி வந்து ஜூன் மாதத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய இந்த ராகுகேது பயிற்சி உங்கள் ராசிக்கு வந்து 6ஆம் இடத்தில் இருந்தார், அவர் 5ஆம் இடத்துக்கு வருகிறார். ராகு 11ஆம் இடத்தில் கேது, 11ஆம் இடத்தில் கேது அப்படியே லாபஸ்தானத்தில் லாபங்கள், சிட்பண்ட், ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தை, மியூச்சுவல் ஃபண்ட், தகப்பனார் பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனைகள், தகப்பனார் வழி சொத்துக்கள் மூலம் உங்களுக்கு லாபம், லாப ஆதாயங்கள், சங்கம், கூட்டம் இவற்றில் வந்து தலைவராக இருக்கிறவர்களுக்கு மிகவும் வந்து சிறப்பான ஒரு உன்னத அமைப்பை குறிக்கக்கூடிய புத்தாண்டாக இருக்கிறார். ராகு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு என்னன்னா குழந்தை பாக்கியம் இதெல்லாம் வந்து சற்று தடையாகும். அதன் ஒரு இது. மற்றபடி வந்து உடல் ரீதியாக மனதை சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து இருக்கும். ஆனால் மற்றபடி பெரிய அளவு வந்து பாதிப்பு. அந்த ராகுவும் குருவின் பார்வை வந்து தருவதால் அந்த ராகு உங்களுக்கு வந்து கடுமையான வந்து கெடுபடும். அவர் வந்து அந்த ராகு குருவின் பார்வையில் இருக்கிறார். 4 5 கூடிய ஒரு பலனை தர என்ற விதிப்படி புகழ், வெற்றி, கீர்த்தி, உடல், மனம், புத்தி, சிந்தனை, செயல்பாடு இவற்றின் மூலம் வந்து வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து இருக்கிறார். திருமணமாகாதவருக்கு திருமணம் கிடைக்கும். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், அதே மாதிரி யூடியூப் தளங்களில் வந்து இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு வருமானம் வந்து கிடைக்கும். தகவல் தொடர்பு மூலமாக வரும். தகவல் தொடர்பு மூலம் நல்ல ஒரு செய்தியானது வந்து சேரும், வீடு வந்து சேரும். பிள்ளைகளால் பெருமை அடையக்கூடிய அமைப்பு. கண்டிப்பா அமைச்சருங்கிறது 5-6 வயசு அமைச்சர் உள்ளவங்களுக்கு அந்த ராசி உள்ளவருக்கு கண்டிப்பா அமைச்சர் ஆகக்கூடிய அந்த அமைப்பை வந்து கொடுப்பார். மிக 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 சிறப்பான ஒரு அமைப்பை என்று சொல்லலாம். எனவே வந்து ஏப்ரல் வரை வந்து ஒரு மீடியமான முறை, ஏப்ரலுக்கு பிறகுதான் உங்களுக்கு மிக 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 சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய புத்தாண்டாக இந்த 2025 புத்தாண்டு இருக்கிறது. விதி மதி கதி சாதமாக இருப்பு நான் சொன்ன அனைத்து பலன்கள், விதிங்கிறது ராசி, மதிங்கிறது தசா மாறிக்கொண்டே இருக்கும், கதிங்கிறது மூன்று ஒத்துழைக்கும் போதுதான் ஒருவருக்கு யோக பலன் நடக்கும். அது வந்து இந்த புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பான புத்தாண்டாக இருக்கிறது. 2026 தமிழ்நாட்டில் எடுக்கும் சட்டசபை தேர்தலில் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சர்ச் பண்ண என் வீடியோ வரும். 2022 கணித்துள்ளேன். ஒரு 256 வியூவர்ஸோட இருக்கும். அதோட லாக் ஆயிடுச்சு. அடுத்து 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சர்ச் பண்ண வீடியோ வரும். அதுவும் லாக் ஆயிடுச்சு. ஒரு 1000 நான் ஒரே பதில இரண்டு தலைவர், ஒரே குறி, அர்ஜுனனுக்கு வந்து ஒரே குறியில ஒரே பிராகன் கண்கள் தெரிந்தது, ஒரே குறியில இரண்டு பிராகன் கண்கள் வந்து தெரிந்த ஒரே வீடியோவில் இரண்டு தரவுகளையும் வந்து கணிச்சிட்டேன். 2022 ஒன்று ரிசல்ட் வந்துருச்சு. இன்னொரு ரிசல்ட் வந்து அடுத்து வந்து 2026லாம் தெரியும். முதல் வெற்றி திமுக வெற்றிங்க. கேபி பிரசன்ன சார் கூடிய வந்து கணிச்சிட்டேன், டிஎம்கே தான் வரும். ரெண்டாவது வெற்றி குஜராத் சட்டசபை தேர்தலில் வெற்றி பிஜேபி. மூன்றாவது திரு நரேந்திர மோடி அவர்கள் வெற்றி. நாலாவது ட்ரம்ப், அது ஒரு 10 நாட்களுக்கு முன்னாடி வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணியிருந்தேன். என்னுடைய ஐந்தாவது வெற்றினா லாங் ப்ரெடிக்ஷன். தனிப்பட்ட முறையிலும் கணிச்சிருக்கிறேன், அதே மாதிரி ஒரே பதிவில் இரண்டு தலைவர்களையும் கணிச்சிருக்கேன். லாங் ப்ரெடிக்ஷனாக 10 நிமிட வீடியோ விநாயகப் பெருமான் அந்த வெளில வந்து வரும். 256 வியூவர்ஸோடு இருக்கும். லாக் ஆயிடுச்சு. 2026 தமிழ்நாட்டு எனக்கு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜான்னு சப்ஸ்கிரைப் பண்ணும்போது கண்டிப்பாக என்னுடைய வீடியோ வரும். உங்களிடம் இருந்து விடைபெறும் உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.